வணக்கங்க. இந்த குழந்தை வளர்ப்போ இல்லை வாழ்வியல் சூழலோ மற்ற உயிரினங்களுக்கு யாராவது சொல்லிக் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. இதுக்கு வந்து ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்னு சொல்லிட்டு டார்வின் ஐயா சொன்னதாக சொல்லுவாங்க. தகுதியானவர்களே உயிர் பிழைப்பார்கள் அப்படின்னு. அந்த தகுதி இல்லை அப்படின்னா அவங்க வந்து உயிர் பிழைக்க மாட்டாங்க. அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டவங்க, அதை பற்றி கற்றுக்கிட்டவங்க அவங்களுடைய அடுத்தடுத்த சந்ததி போய்கிட்டே இருக்கும். அந்த தகுதி இல்லை அப்படின்னா அடுத்தடுத்த சந்ததி வந்து அவங்களுடைய முற்று பெறும். அப்போ இது வந்து எப்போ வருது அப்படின்னா, நமக்கு ஏன் இந்த தாக்கம் வருது அப்படின்னா எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்சிங் தான். இன்றைக்கி சோஷியல் மீடியாவோ இது மாதிரி நிறையா நம்மளோட நம்ம நம்ம படைப்பு நம்மளையே வந்து அழிக்கிறதுக்கான காரணமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது உண்மையாக இருக்குமா? மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த அலைபேசி வந்ததுக்கப்புறம் எத்தனை பேர் வந்து வாய்ப்பாடோ இல்லை கணக்கோ வந்து டக்கு டக்குன்னு சொல்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் இதை எப்படி நினைக்கிறீங்க? இங்கே கமெண்ட்டில் சொல்லுங்களேன், நம்மளும் தெரிஞ்சுக்குவோம். இதை இப்படி கூட சொல்லலாங்களா? ஒரு சில அறிவாளிகள், அந்த துறை சார்ந்த மேதைகள் வந்து அந்த செயலிகளை நமக்கு கொடுத்து அவங்களுக்கான அறிவு வளருது. ஆனால் அடுத்தவங்களுக்கான அறிவும் வந்து அந்தளவுக்கு வளருதா? இன்றைக்கி ஆங்கிலத்தில் ருடிமெண்ட்ரி அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பயனற்று போகும் அதை பயன்படுத்தாமல் பயன்படுத்தாமல். உங்களுடைய தகவலுக்காக ஒன்று சொல்கிறேன். இன்றைக்கி குழந்தைங்களுக்கெல்லாமே கடைசி கடவாப்புல முளைக்கிறது இல்லையா? அண்மையில் ஒரு பல் டாக்டரை பார்க்கும்போது சொன்னாங்க. அப்போது நம்மளுடைய அறிவியல் நம்மளுக்கு சாதகமாக பாதகமாக?